ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித்தோட vidamuyarchi படம் பற்றின புது தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையமைப்பில் தல அஜித் மகிழ் திருமேனி கூட்டணியில் முதன் முதலாக உருவாகக்கூடிய படம் தான் vidamuyarchi. இந்த படத்தோட ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை நெருங்கிட்டதாக சொல்லப்படுற நிலையில் vidamuyarchi படம் மே மாதம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மிக பிரம்மாண்டமான முறையில் பக்கா ஆக்ஷன் படமாக உருவாயிட்டு இருக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பு ரொம்ப லேட்டாக ஆரம்பித்தாலும் இப்போ தொடர்ந்து ஷூட்டிங் அஜர்பைஜானில் வச்சு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த படத்தில் தல அஜித்தோட நடிகை த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ், ரெஜினா, பிரியா பவானி சங்கர் உட்பட பல முன்னணி பிரபலங்களும் நடிக்கிறாங்க. படத்தோட ஷூட்டிங் முழுக்க அஜர்பைஜானில் வச்சு நடக்கிறதால ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ, ஃபோட்டோன்னு எதுவும் வெளியாகலை. அந்த அளவுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எதுவும் லீக் ஆகாத அளவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக ஷூட் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் சமீபத்தில் நடிகர் ஆரவ் தல அஜித்தோட அஜர்பைஜானில் இருக்கும்போது சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். அதில் அஜித்தும் இந்த படத்துக்காக ஸ்லிம்மாக மாறி செம்ம மாசாக இருந்ததாக பார்க்க முடிஞ்சது. இந்த படத்தில் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ்னு ரெண்டு பேர் நடிக்கிறாங்க. அர்ஜுன் பற்றி சொல்லவே வேணாம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஆக்ஷன் கிங்னா அதுக்கு அவரை விட்டால் ஆளே இல்லைங்கிற அளவுக்கு இப்போ வரைக்கும் அவரோட மவுசு குறையவே இல்லை. அதே போல் நடிகர் ஆரவ் ஒரு சில படங்களில் நடிச்சிருந்தாலும் கலகத்தலைவன் படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் செம்மையாக ப்ளே பண்ணியிருப்பார். இப்படி நெகட்டிவ் ரோலில் ப்ளே பண்ணுறதுக்கு ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்கிற நிலையில் இப்போ பிரபல மலையாள நடிகர் ஒருவரும் இந்த படத்தில் நெகட்டிவ் ரோலில் நடிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது மலையாள படங்களில் நடித்தது மூலமாக பிரபலமாக அறியப்படுபவர் தான் நடிகர் maybu George Paul. இவர் சமீபத்தில் தான் vidamuyarchi படத்தில் நடிக்கிறதுக்காக அஜர்பைஜான் போயிருக்காரு. அங்கே தல அஜித்தும் maybu George Paul மட்டும் கண்டினியூஸாக 2 நிமிஷம் மோதக்கூடிய ஒரு ஆக்ஷன் காட்சி சமீபத்தில் ஷூட் பண்ணப்பட்டுச்சாம். இந்த 2 நிமிஷம் ஆக்ஷன் காட்சி ரொம்பவே தரமான ஃபைட்டாக இருக்கும்னு கூறப்படுது. ஏற்கனவே vidamuyarchi படம் பக்கா ஆக்ஷன் படம்னு கூறப்படுற நிலையில் இப்போ மலையாள நடிகரும் இணைஞ்சி அவரோட மாஸ் ஃபைட் சீனும் இருக்கிறத பார்க்கும்போது vidamuyarchi படம் தல ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஒரு தரமான ஆக்ஷன் ட்ரீட்டாக அமையும்னு தாராளமாக நம்பலாம்.